பாருங்க உயர்த்தி இருக்கிறோம். 1 2 3 4 5 6. அதாவது இந்த மழை நீரும் கலக்கிற இடம், அந்த ஆறும் கலக்கிற இடம். அங்கால ஏற்கனவே தண்ணி என்ன ரோட்டு கிட்ட நிற்கதான் நான் மேலே என்ன வேற இல்லை. வல்ல வழியிலையும் வந்து வணக்கம் பிரபாலே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் Vadamaradchi பகுதியில் இந்த வெள்ள பாதிப்புகள் எந்த அளவில் இருக்குன்ற தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அச்சுவேலி ரோட் அப்படியோ இஞ்சால சன்னதி கோயிலுக்கு போகிற ரோட் வெள்ளம் வடிஞ்சிட்டுது எல்லாமே. அங்கால தண்ணி நிற்கிதோ இல்லையாண்ணே? இது வேறும் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயம். இதால் இப்போ கொஞ்சம் தான் இந்த ரோட்டில் கொஞ்சம் தான் தண்ணி நிற்கிது, கொஞ்சம் இடத்துக்கு தான் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. தண்ணிகள் பெருசாக இல்லை. இஞ்சி பாருங்க, இதில் மீன்களை பாருங்க. இந்த வித்தியாசமாக இந்த ரோட்டில் மற்ற பக்கத்தில் இருந்து, அதாவது அங்கால வயல் பக்கத்தில் இருந்து இஞ்சால தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. அதில் மீன்களை பாருங்க. இங்கே மீன் கொஞ்சம் விடுவோம், அது துடிச்சு கொண்டு நிற்கிது. இப்போ விடுவோமா? போட்டோம் போய் போட்டு வேற போட்டு. இந்த அதில் காகங்கள் வந்து மீனை பிடிக்குது வேறு. இது வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல தான் தண்ணி நிற்கிது. நம்ம வயலெல்லாம் நிறைஞ்சிடுச்சு. ஆனால் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. ரோட்டின் மற்ற சைடில் பாஞ்சு கொண்டு இருக்குது. உடம் வந்து இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் நிழல் குடை பாருங்க. இதில் தண்ணி அந்த போக்கால வந்து கொண்டு இருக்குது. சரி வந்து பாஞ்சு இஞ்சால பாஞ்சு விடு பாருங்க. ஒரு கொஞ்சம் இடத்துக்கு தான் தண்ணி, அது பெருசாக தண்ணியில் பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ தொண்டமனாறு ரோட்டில் வந்துட்டேன் பாருங்க. இதில் வந்து கனமழை பெய்தும் பாருங்க, தண்ணி இல்லை, வெள்ளம் இல்லை. இதில் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் குறை. ரோட்டுக்கே இன்னும் வரையில பாருங்க. இங்கே பக்கம்லாம் தண்ணி பெருசாக வரையில. ஏன்னாட்டா நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஏற்கனவே வந்து அந்த தொண்டமனாறு பாலத்தினுடைய கதவுகள் திறந்து அங்கே தண்ணியெல்லாம் கடலுக்கு பாஞ்சு தெரியும். பெருசாக தண்ணி இல்லை பாருங்க. சரியான மழை இப்போ ஒரு மணி மட்டும் சரியான மழை பெய்தா இப்போ மழை இல்லை. தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க.
இவ்வளோ கனமழை பெய்தும் இந்த ரோட்டெல்லாம் நிறைய இல்லை. அது பாலத்தின் கதவு திறந்து விட்டபடியாக தண்ணி எல்லாம் அப்படியோ கடலுக்கு உடனடியாக பாஞ்சிட்டு, அதனால் இங்கெல்லாம் வெள்ள பாதிப்புகள் கொஞ்சம் குறைவுச்சு வரும். பெரிய பெரிய மீன்கள் ஒரு செவ்வலா போகுது பாதியல் பெரிய மீனா. இந்த ரோட்டு மற்ற கரையில் வச்சு பாருங்க வேகத்தை, தண்ணீரை வேகத்தை பாரு, கட்டும் வேகத்தில் தான் தண்ணி வருதா. பாருங்க எவ்வளோ வேகமாக பாயுது.
மீன் ஒன்றும் போன மாதிரி தெரியுது.
அதில் அதுக்குள்ளால போனது, அந்த பாலத்துக்கால போனது, அந்த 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 மதக்கால அந்த இதுக்கு.
தெரியுது தெரியுது.
ஆ ஓ இப்படி தெரியுது வடிவா மீன் தெரியுது.
மீன் இதை விட
பெரிய மீன்கள் இல்லை, இதை விட ஓ கொஞ்சம் கூட தாங்கடா.
தெரியுதா?
தெரியுது தெரியுது.
அந்த அதுல
வரவே இல்லை பாருங்க. இப்போ அக்கறை பீச்சுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அதாவது தொண்டவனம் அந்த கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். கடல் சரியான கொந்தளிப்பாக இருக்குது பாருங்க. கடல் சரியாக அடிச்சு கொண்டிருக்கு. கட்டம் அடியாக தான் கிடக்கு பாருங்க. பாருங்க வெள்ளத்தை பார்த்தீங்க, அதாவது கடல் அலைகள் எல்லாம் வந்து முன்னுக்கு வந்துடுது. சரியான அடியாக இருக்குது கடல். இந்த இடத்துல தான், இந்த இடம் தான் வந்து கடலும் அதாவது இந்த மழை நீரும் கலக்கிற இடம், அந்த ஆறும் கலக்கிற இடம். அங்கால ஏற்கனவே மழை வெள்ளம் வந்து கூடினதால் அதிகமாக வரைக்கும் அந்த தொண்டமனாறு பாலத்தினுடைய கதவு திறந்து விட்டதால் அந்த மழை தண்ணியில் எல்லாம் இஞ்சல கடலை நோக்கி வந்து கொண்டு இருக்குது. சரி பாருங்க, முதல்ல ஒரு சின்ன இடமா இருந்தது. இந்த கரையிலேருந்து அடுத்த கரை நடந்து போகக்கூடிய மாதிரி இருந்து பாருங்க. இப்போ இதெல்லாம் திறந்து விட்டதால் அந்த மழை தண்ணீர் எல்லாம் இங்கே கடலை நோக்கி வருது. கடல் அலையெல்லாம் திரும்ப எதிராக அடித்து கொண்டு இருக்குது பாருங்க. இருந்தாலும் ரெண்டும் கலக்குது. இவ்விடத்துல போயிடாது, சரியான ஆழம். சரியோ? ஓ, ஆபத்தான விஷயம். இப்படியான இடங்களுக்கு ஒரு தரம் போயிடாங்க. இதில் இந்த கடலும் ஆறும் கலக்கிற இடத்துல சரியான இழுவியல் சுழியல் இல்லாமல் இருக்குது. சரி, ஆபத்தான விஷயம். நம்ம நிலவரம் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காக தான் இந்த இடத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த அங்கால ரன்னாரால் பீச்சு வலையில் மீன் பிடிச்சு கொண்டு வர கடலுக்கு வீசி கொண்டிருக்கிறார் வேறு. இப்போ தொண்டமனாரம் புது பாலத்தில் நிற்கிறேன் பாருங்க. இதில் வந்து இங்கே பாருங்க, அங்கே பழைய மெட்ட பாலத்தில் அந்த வான் கதவெல்லாம் திறந்து விட்டா தெரியுது பாருங்க. இந்தா திறந்துருக்கு. கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். செல்வச்சன்னதி ரோட்டை பாருங்க. சும்மா கொஞ்சம் தண்ணி தான் நிற்கிது. இந்த தொண்டமனாத்து பாலத்தின் அந்த வான் கதவுகள் பாருங்க உயர்த்தி இருக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 அங்கே 9 10 கதவு கிட்ட உயர்த்தி இருக்கிறோம். அதனால் அந்த கீழால் தண்ணி வருது பாருங்க. அந்த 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 கீழுக்குள்ளால் அங்கே அந்த அங்கால இருக்கிற அந்த வெள்ளை தண்ணிகள் எல்லாம் வந்து வெள்ளை நீர் எல்லாம் இஞ்சால வந்து கொண்டிருக்கு. இதனால் அங்கால் பக்கத்தில் வெள்ள பாதிப்பு வந்து குறைவு. எல்லாம் கடலுக்கு பாஞ்சு கொண்டு இருக்குது. தண்ணியெல்லாம் கலங்கிட்டு பாருங்க. நீர் மட்டம் கூடிட்டு. இதுதான் சன்னதி கோயில் அந்த குளிக்கிற இடம் பாருங்க. இப்போ சன்னதி கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்க. இப்போ வெள்ள வழியில் வந்துட்டோம் பாருங்க. வெள்ள வழியில் அந்த ஒரு மழை குணமாக இருக்குது. மழை வரப்போகுது. வயல் வழியில் இருக்காது. இப்போ மந்தியைக்கு வந்துட்டோம் பாருங்க. கிட்ட மழை தூரி கொண்டு இருக்குது.
மழை கொஞ்சம் கொஞ்சமாக துமிக்குது, சும்மா நார்மலாக தூறுது. இதெல்லாம் யாழ்ப்பாண ரோட்டு. இது மருதங்கேணி பருத்தித்துறை பிரதான வீதி வேறுங்க. மழை பெஞ்சு கொண்டு இருக்குதா. எல்லா இடமும் ஒரே இருட்டாக இருக்குது பாருங்க. வானமெல்லாம் ஃபுல்லாக மூடிட்டுது. இங்கால போனால் அப்படியோ மருதங்கேணி போகலாம். இந்த காணிகள் எல்லாம் பாருங்க, தண்ணி நிற்கிது, நல்ல தண்ணி நிற்கிது. இப்படி இஞ்சால போனால் அப்படியே பருத்தித்துறை போகலாம். இப்போ பருத்தித்துறை டவுனில் நிற்கிறோம் பாருங்க. பருத்தித்துறை சரியாக மழை பெய்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெள்ளை வழிக்கு வந்துட்டோம். சரியாக மழை பெய்து கொண்டு இருக்குது பாருங்க. வெள்ளை பாலத்தை பார்த்தீங்கன்னா ஒரே மழை பெய்து கொண்டு இருக்குது. வாகனங்களெல்லாம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. வெள்ளை வழியிலையும் வந்து தண்ணியெல்லாம் நிறைய தண்ணி வந்திருக்குது. காலையெல்லாம் கடும் மழை, கடும் மழை பெய்து கொண்டு வருது.